செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி அணையில் காமராஜருக்கு சிலை வைக்க உரிய அனுமதி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி காங்கிரஸ் கட்சி சார்பில் மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு அவர்களை சந்தித்து கோரிக்கை மனுவினை கொடுத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சுமார் ஒரு லட்சம் ஏக்கர் நிலம் பாசனம் செய்யும் வகையில் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே கே ஆர் பி அணை என்கிற அணையினை கட்டி விவசாயம் மட்டுமின்றி மாவட்ட மக்களின் தாக்கத்தினை போக்கிய பெருந்தலைவர் காமராஜரின் நினைவாகவும் அணையின் முன்பாக அவரின் முழு உருவ சிலையை அமைக்கப்பட வேண்டும் என கிருஷ்ணகிரி மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கடந்த பல ஆண்டுகளாக போராடி வருகின்றனர். இந்த நிலையில் கே ஆர் பி அணையில் காமராஜரின் நினைவாக பெருந்தலைவர் காமராஜருக்கு சிலை வைத்து காமராஜரின் புகழை இளைய தலைமுறையிடம் கொண்டு சேர்க்கும் வகையில் கே ஆர் பி அணையின் முன்பாக முழு திருவுருவ சிலையை அமைக்க வேண்டும் என வலியுறுத்தி முன்னாள் மாவட்ட தலைவர் எல் சுப்பிரமணியம் தொடர்ந்து பல ஆண்டுகளாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை சந்தித்து கோரிக்கை மனுக்களை கொடுத்து வருகிறார். இந்த நிலையில் மீண்டும் நினைவுபடுத்தும் வகையில் முன்னாள் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் எல் சுப்பிரமணியன் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சித் தலைவர் திருமதி கே எம் சரயு அவர்களை சந்தித்து கே ஆர் பி அணையில் பெருந்தலைவர் காமராசருக்கு சிலை வைக்க உரிய அனுமதி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கோரிக்கை மனுவினை கொடுத்தனர். இதே போன்று இந்த கோரிக்கையை தமிழக காங்கிரஸ் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு செல்வ பெருந்தகை அவர்களையும் சந்தித்து கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருவண்ணாமலை, கடலூர் ஆகிய ஐந்து மாவட்டங்களில் வாழ்வாதாரத்தை உயர்த்திய பெருந்தலைவர் காமராசரின் நினைவாக கிருஷ்ணகிரி கே ஆர் பி அணையின் முன்பாக சிலை வைக்க உரிய அனுமதி பெற்றுத்தருமாறு கோரிக்கை மனுவினை கொடுத்தனர். அப்போது முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் முத்துக்குமார், முன்னாள் காவிரிப்பட்டினம் நகர தலைவர் தக்காளி தவமணி, மாவட்ட தொழிலாளர் அணியின் மாவட்ட தலைவர் ராமச்சந்திரன், மாவட்ட பொதுச் செயலாளர் சரவணன் ஆகியோர் உடன் இருந்தனர். பேட்டி சுப்பிரமணியன், முன்னாள் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் எல் சுப்பிரமணி.